அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, நிறைய பேர் திருமண தடையினால் திருமணம் ஆகாமல் ரொம்ப பேர் ஆண்கள் பெண்கள் தவிச்சிட்ருக்காங்க. ஒரு முப்பத்தைந்து வயது ஆகியும் திருமணம் நடக்கலை அப்படின்ற நிறைய பேர் வருத்தத்தில் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் துயரம் நீக்கிறதுக்கு மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் ஒரு அற்புத சூட்சம முறைகள் சொல்லியிருக்காங்க. இது நிச்சயமாக பலனளிக்கும். நீங்கள் ஒரு ஒருத்தரும் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களோட டெய்லி அன்றாட வாழ்க்கையில் கணபதி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த தடை இருந்தாலும் நீக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் மகா கணபதி பகவான். அவருக்கு ஒரு தேங்காய் எண்ணெய் தீபம் போட்டுட்டு, அவருக்கு உண்டான மலர்களை சாத்திட்டு, அவருக்கு ஒரு லட்டு பிரசாதத்தை வச்சுட்டு, பிறகு அன்றாட வாழ்க்கையில் உங்களோட காரியங்களை செஞ்சிங்களா அதி விரைவில் திருமணமாகும். இது போன்ற கணபதி வழிபாடு செஞ்சும் உங்களோட திருமண தடையை நீக்கலாம். பிறகு நீங்கள் ஒரு எந்திர முறை எண்ணெய் என்ன பண்ணணுன்னா, எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெயில் மருதாணியோட விதைகளை போட்டு அதை வந்து உங்களோட அளவு எவ்வளோ இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவைக்கேற்றவாறு கால் லிட்டரு அரை லிட்டரு சேமித்து அதில் மருதாணி விதைகளை போட்டு சூரிய புடமாக வச்சிடணும். ஒரு வாரத்துக்கு சூரியனை பார்த்து அப்படியே எண்ணெயை வச்சுட்டு அந்த எண்ணெயை எடுத்து வடிகட்டிட்டு அந்த எண்ணெயை நீங்கள் தடவிட்டு வந்தீங்களா, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் இதை தடவிட்டு வந்தீங்களா, உங்களுக்கு உங்களோட மகாலட்சுமி கடாட்சம் கிடைச்சி உங்களுக்கு விரைவில் வந்து திருமணம் நடக்கிறதுக்கு இது ஒரு சூட்சம பரிகாரம் அப்படின்னு சொல்லி மகா குருநாதர் சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் மருதாணி விதைகளை கொஞ்சம் சேகரிச்சுக்கோங்க. உங்களுக்கு சேகரிக்க முடியலைன்னா நாட்டு மருந்து கடைகளில் இருக்குது மருதாணி விதைன்னு, அதை அப்படியே போட்டு ஒரு பாத்திரத்தில் சூரிய படமாக வச்சுருங்க. அது சிறப்பாக ஒரு வாரம் அப்படியே சூரிய பதத்திலே இருக்கட்டும். எடுத்துட்டு மறுபடியும் ஒரு வாரம் முடிஞ்சிட்டு இல்லை ரெண்டு மூணு நாள் இருந்தாலும் உங்களோடக்கு எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கோங்க. அதிகபட்சம் ஒரு வாரம் வரைக்கும் இருந்தால் பரவாயில்ல, அந்த சூரிய படத்தில் இருக்கணும். அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து வடிகட்டிட்டு அதை எடுத்து அன்றாடம் நீங்கள் தலைக்கு வச்சிட்டு வந்தீங்களா உங்களுக்கு வசீகரத்தன்மை கிடைக்கும், திருமண விஷயம் நடக்கும். நீங்கள் எங்கே பொண்ணு பார்க்க போனாலும் மாப்பிள்ளை வீடு பார்க்க போனாலும் நிச்சயமாக அதில் எந்த தடையும் இல்லாமல் நீக்கி கொடுக்குற அந்த வசீகரத்தன்மையை கொடுக்கும். இது போன்ற அற்புத சூட்சம முறைகள். பிறகு இன்னொரு அற்புத சூட்சம முறைகள் என்னென்னா, ஒரு எந்திரம் கொடுத்துருக்காங்க மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள். இந்த எந்திரத்தை வந்து ஒரு குருவாரை நாளில் நல்ல மங்களகரமான நாள் செலக்ட் பண்ணிவிட்டு முகூர்த்த நாளாக செலக்ட் பண்ணிட்டு அந்த முகூர்த்த நாளில் குரு ஓரையை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த குரு ஓரைகளில் வெள்ளி தகுடு இருந்தாலும் சிறப்பாக வேலை செய்யும், இல்லை செப்பு தகுடே இருந்தாலும் வேலை செய்யும். உங்களுக்கு சக்திக்கு ஏற்றவாறு இந்த ஒரு எந்திரத்தை கட் பண்ணி கரெக்டாக ஒரு எந்திர சைஸுக்கு போட்டு அந்த எந்திர தாய்த்தும் நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். இது வாங்கி செஞ்சு இந்த சக்கராசை இந்த எந்திரத்தை எழுதி ஒரு ஒருத்தரும் தாயத்துக்குள்ளே அந்த எந்திரத்துக்கு அந்த எந்திரத்தில் நீங்கள் அஷ்டகந்தனம் வாசனை திரிகள் தடவணும். நீங்கள் எந்திரம் எழுதுறீங்க, தாயத்தில் போய் செப்பு தகடு வாங்கிட்டு வந்து அந்த தாயத்தில் எந்த ஒரு பின்னமும் இல்லாமல் ஓட்டையும் விழாமல் அழகாக இந்த எந்திரங்கள் கொடுத்துருக்கோம். இந்த எந்திரங்களை வரைஞ்சி கரெக்டாக வரைஞ்சி அதுக்கு மேலே வாசனை திரவியங்கள் சாத்தி அதை அப்படியே தாயத்துக்குள்ளே போட்டு அதை அடைச்சி எடுத்துகிட்டு போய் அந்த தாயத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் மகாகுருநாதர் மகா கணபதியோட பாதத்தில் வச்சு அதை நீங்கள் வழிபாடு பண்ணி மகா கணபதி பகவானுக்கு பிடித்தமான தேங்காய் எண்ணெய் தீபம், அவருக்கு பிடித்தமான லட்டு பிரசாதம், அருகம்புல் எல்லாத்தையும் சாத்தி அவரை வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இதை அந்த மகா கணபதியோட ஆலயத்திலேயே நீங்கள் கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டீங்களா, இதை போட்டுக்கிட்டு நீங்கள் எங்கே போனாலும் சரி, பொண்ணும் பார்க்க போனாலும் சரி, மாப்பிள்ளை வீடு பார்க்க போனாலும் சரி, அந்த மாப்பிள்ளையோ பொண்ணோ இது போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நிச்சயமாக எத்தனை வயது இருந்தாலும் சரி, ஒரு முப்பத்தைந்து வயது தடையாக இருக்குன்னாலும் சரி, இந்த தடை எல்லாத்தையும் நீக்கி மகாகுருநாதர் மகா கணபதிவான் அதி விரைவில் திருமணம் பண்ணி கொடுப்பார். இந்த மாதிரி நிறைய பேர் துன்பம் துயரம் பட்டுட்டு இருக்காங்க. பொண்ணு விட்டார் பார்ப்பாங்க, மாப்பிள்ளை விட்டார் பார்ப்பாங்க, எல்லாம் முடிஞ்சிடும். கடைசியில் அது ஏதோ ஒரு காரணத்தினால தடையாகி போயிடும். இந்த போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் மன உளைச்சல் இருக்காங்க. இந்த மன உளைச்சல்லாம் நீக்கிறதுக்கு தான் இந்த சக்கர வழிபாடு. ரெண்டு மனத்துக்கும் ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே ஒத்து விரைவில் திருமணம் நடந்துடும். இது போன்ற அற்புத சூட்சம முறைகள் நம்ம சாதாரணமாக எந்த செலவு இல்லாமல் அனைவருமே செஞ்சு பயன்படக்கூடிய விஷயங்கள். இல்லை அவங்களே பண்ணணுன்றல அவங்களோட தாய் தந்தைமாரும் பண்ணலாம். அவங்களோட தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, இது மாதிரி அந்த எந்திரத்தை ரெடி பண்ணி அதை கொண்டு போய் கணபதி பாதத்தில் வச்சு அந்த குழந்தைங்களுக்கு யாருக்கு திருமணம் நடக்கலையோ அவங்களுக்கு நீங்கள் போட்டு விட்டுறலாம். இது போன்ற அற்புத பரிகாரங்கள் உங்களுக்கு எந்த செலவு இல்லாமல் மிக அற்புதமாக அதி விரைவில் சீக்கிரமாக மகாகுருநாதர் கணபதி பகவான் உங்களுக்கு வழிவகை பண்ணி கொடுப்பார். இந்த எண்ணெய் வைக்கிறதுனால, இந்த தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் மருதாணி விதை கலந்த அந்த எண்ணெயை வைக்கிறதுனால லக்ஷ்மி கடாட்சம் வச்சு முகவசியங்கள் ஏற்பட்டு உங்கள் முகம் பொலிவாக நல்லா பார்க்குறதுக்கு நல்ல ஒரு லட்சணமாக அழகாக அமைச்சு கொடுப்பாங்க. இது போன்ற அற்புத முறைகள் எல்லாமே மகாகுருநாதர் சித்தர் பெருமக்கள் நம்மளுக்கு உறுத்திய அற்புத வரப்பிரசாதங்கள். இது அனைத்தும் நம்ம செஞ்சு நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற இந்த திருமண தடையை எல்லோரும் நீக்கி உங்களோட வாழ்க்கையில் சகல சௌபாகியங்களும் பெறணுன்ட்டு நம்ம மகா கணபதியோட திருவடியில் சரணடைஞ்சோமா நிச்சயமாக உங்களுக்கு அதி விரைவில் உடனே உங்கள் வாழ்க்கையில் திருமணம் நடக்கும். இது ஒரு அற்புதமான பதிவு. அனைவரும் பதிவை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.